ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம வந்து நெத்தன்யாகு காங்கிரஸ்ல வந்து பேச இருக்கிறதாக சொல்லியிருந்தோம். இப்ப அவங்க பேசி முடிச்சு அந்த உரையானது வெளியாயிருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது நிமிஷம், அதாவது ஒரு மணி நேரம் வரையும் வந்து அவர் அந்த உரையை நிகழ்த்தியிருக்காரு. அதுல முக்கியமா அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதுல வந்து அங்க இருக்கிறவங்க எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்ணாங்க, இப்ப என்னென்ன புது பிரச்சனையெல்லாம் கிளப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பாக இந்த காணொலியில பார்க்கலாம். ஆனா நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறோம், நெத்தன்யாகு சொன்னதை தான் நம்ம சொல்றோமோ தவிர அவர் சொன்னதுல ஒரு துளி கூட உண்மை இல்லை அப்படிங்கிறது நமக்கு சந்தேகமே இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு மூச்சு விடாம பொய் பேசிட்டு வந்திருக்காரு. அந்த பொய்யை தான் நம்ம பார்க்க போறோம். அப்ப அவர் என்னதான் பேசியிருக்காருன்னு பார்த்தா, முதல்ல நம்ம சொன்னோம் ஒரு மணி நேரம் கிட்டத்தட்ட பேசியிருக்காங்கன்ட்டு. அதுல ஒரு நாற்பது தடவையாவது எந்திரிச்சு நின்று ஸ்டாண்டிங் ஓவேஷன் அவர் கொடுத்துருக்காங்க. அவங்க தான் கூப்பிட்டுருக்காங்கும் போது வந்து பேசும்போது எதா இருந்தாலும் எந்திரிச்சு நின்று கை தட்டுறது அப்படிங்கிறது அவங்களுடைய பழக்கமா இருக்கும். அவங்க ஒட்டுமொத்தமாகவே வந்து ஜியோனிசத்துக்கு ஆதரவு கொடுத்தது அவர்களை கூப்பிட்டுருக்காங்கும் போது அங்க இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலையும் பெரும்பான்மையாக அப்படிதான் இருக்கும். ஒட்டுமொத்தமா அவர் சொல்ல வர்றது என்னன்னா, நாங்க தாக்குதல் நடத்துனனால அங்க பொதுமக்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்களே சிவிலியன்ஸ், அது முழுக்க முழுக்க பொய். அங்க ஒரு சிவிலியன்ஸ் கூட இதுவரை இறக்கவே இல்லை காசால, இறந்தது எல்லாமே டெரரிஸ்ட் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை சொன்னனும் அந்த கூமுட்டைகள்லாம் எந்திரிச்சு நின்று கைத்தட்டி ஆரவாரமா வந்து அதை அதை வரவேற்றிருக்காங்க. இது பொய்ன்னு சொல்லி யாருக்கு வேணா தெரியும். ஒட்டுமொத்தமாக வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றவங்க, நெத்தன்யாவை வந்து ஆதரிக்கிறவங்க, ஹமாஸ் செஞ்சதுதான் தீவிரவாத செயல்னு சொல்றவங்களுக்கு கூட தெரியும் நெத்தன்யாகு இந்த பத்து மாசத்துல காசால எத்தனை பேர்த்த கொன்றிருக்காங்க. அது எல்லாத்தையும் விட்டா கூட ஒன்றரை வயசு குழந்தை, ஆறு மாச குழந்தைன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் தலை இல்லாமலாம் எடுக்கப்பட்டாங்கன்னு நமக்கு தெரியும். ரஃபாவில கூட அது நடந்துச்சு. இத்தனை பார்க்கும்போது ஒருத்தவங்க கூட வந்து பொதுமக்கள் சாவல எல்லாருமே வந்து ஹமாஸ் தான், எல்லாருமே தீவிரவாதிக தான் சொல்லிட்டு நெத்தன்யாகு பொய்யான பொய் பேசி வச்சிருக்காரு. அதுக்கு அவங்களும் வந்து கை தட்டி வரவேற்றிருக்காங்க. அதுவும் அந்த கைத்தட்டெல்லாம் நிக்கவே மாட்டேங்குது. ஒரு தடவை ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கை தட்டிட்டே இருப்பாங்கட்டு இருக்கு. அடுத்து அதுலயே அவர் தொடர்ந்து சொல்றாரு, சாப்பாடே கொடுக்கறது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அது முழுக்க முழுக்க பொய். நாங்க நாற்பதினாயிரம் டன் அளவுக்கு ட்ரக்குகளை வந்து காசாக்குள்ள அனுப்பியிருக்கோம். சொல்ல போனா ஒருத்தவங்களுக்கு தினமும் மூவாயிரம் கலோரிகளை வந்து நாங்க உறுதிப்படுத்திட்டு இருக்கோம். அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அகதிகளாக இருக்கிறாங்க. ஆனா அவர்களை விட வெளியே இருக்காங்களே, காசாவை தவிர மற்ற பகுதியில உலகத்துல இருக்கக்கூடிய அகதிகளுக்கு கூட அப்படியான உணவுகள் கிடைக்காது. அவர்களுக்கு நாங்க அந்த உணவுகளெல்லாம் உறுதிப்படுத்தி இருக்கோம். நான் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன், இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி தடை செய்யவே இல்லைன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு சொல்லியிருக்காரு. இதுக்கும் வந்து ஒரே ஆரவாரமான கைத்தட்டு தான். அங்க ட்ரக்கு உள்ள போய் ரெண்டு மாசம் ஆச்சு அப்படிங்கிறது தெரிஞ்ச விவரமா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய யூஎன்ஆர்டபிள்யூஏ சொல்றாங்க, பாலஸ்தீன மக்கள் தான் இப்ப உலகத்திலேயே வச்சு அதிகமாக பட்னியில வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, இறந்து கொண்டிருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் கூட இருபத்தஞ்சு கிலோ வந்து எடை குறைந்து விட்டாங்க, குழந்தைகள்லாம் ஊட்டச்சத்து இல்லாம இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த ஆள் வந்து மூவாயிரம் கலோரி கொடுக்குறாங்களாமா, தினமும் வந்து தேவையான அளவுக்கான சாப்பாட்டை கொடுக்குறோம், நாங்க சாப்பாட்டை தடுக்கவே இல்லைன்னு வேற பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே தூக்கி பிரச்சனையை தூக்கி ஈரான் மேல போடணுங்கிறதுக்காக நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோமே, ட்ரம்ப் வந்து தாக்கப்பட்டதுக்கு ஈரான் மேல பழியை வந்து நெத்தனியாகு போட்டுட்டு இருக்காரு. அமெரிக்காவும் அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு பார்த்தா, ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஈரானை போய் இவங்க வம்பிழுக்கிறதா இவங்களுடைய பிளானா இருந்துட்டு இருக்கு. காசாவை இவங்களால ஜெயிக்க முடியாது, அதுக்கு பதில் திசையை திருப்பிடணும்னா ஈரானை போய் வம்பிழுக்கணும். அதனால ட்ரம்ப்பை தாக்குனதே வந்து ஈரான் தான் வந்து ஒரு பொருளையை அன்னைக்குல இருந்தே கிளப்பிட்டு இருந்தாங்க. அதை இன்னைக்கும் போய் அங்க உறுதி பண்ணிட்டு வந்திருக்காரு நெத்தனியாகு. ஈரான் தரப்புல இருந்து தான் வந்து ட்ரம்ப் வந்து குறிவைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க மத்திய கிழக்குல அவங்கள அழிக்க வேண்டும், இல்லாட்டினா ரொம்ப எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்துட்டு இருக்கு, உங்களுக்குமே அதுதான் அச்சுறுத்தலாக இருக்கு, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அமெரிக்கால இருந்து ஆயுதத்தை தடையில்லாம கொடுங்க, அப்பதான் எங்கனால வந்து அங்க சர்வை பண்ண முடியும், இன்னும் முக்கியமா எங்களுடைய சிவிலைசேஷனை வந்து நீங்க காப்பாத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த ஜியூஸ் இனத்தையே வந்து காப்பாத்துங்க, இல்லாட்டினா அவங்க அழிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபுல்லா அப்படியே ஈரான் பக்கம் திருப்பி விட்டு ஈரான் தான் முக்கியமான ஆளு, அவங்கள நம்மளாம் அழிக்க வேண்டும்னு சொல்லி உசுப்பேத்தி விட்டு வந்திருக்காரு. நெத்தனியாகு இடத்துல வந்து தனிமையில வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்தா நாங்க வந்து உங்களுக்கு ஈரானை எதிர்க்கிறதுக்கான எல்லா சப்போர்ட்டையும் தரோம், நாங்க உங்களுக்கு ஈரானை எதிர்க்கிறதுக்கான எல்லா சப்போர்ட்டையும் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்கிற மாதிரியான பேச்சுகளும் அடிபட்டுட்டு இருக்கு. அதனாலேயே என்ன பண்ணுவாரு, ட்ரம்ப் தான் வேணும்னு சொல்லிட்டு நெத்தனியாகவும் ஒட்டுமொத்தமா வந்து ஈரானை வந்து இழுத்து விட்டுட்டு இருக்காங்க. இத்தனையும் பேசிட்டு அக்டோபர் ஏழு வந்து எங்க மேல தாக்குதல் நடந்துச்சே, அதுவே இனப்படுகொலை தான், ஐம்பது வருஷமா நாங்க பட்ட கஷ்டத்தை தான் இப்பவும் பட்டுட்டு இருக்கோம், எங்களுடைய இனம் பாருங்க எப்படி வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து இனப்படுகொலைக்கு ஆளாயிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அக்டோபர் ஏழு நடந்த அந்த தாக்குதலை சொல்லி இவங்க சொல்லக்கூடிய ஆயிரம் பேர்த்த கணக்கை காட்டி போட்டு எங்களுடைய இனமே இப்படிதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இன்னுமே நாங்க இப்படியே இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்குது, அதை நாங்க முறியடிக்கணும்னு தான் இப்படி ஒரு தாக்குதலை பண்ணிட்டு இருக்கோம், இப்படி ஒரு நிலைமை எங்களுடைய இனத்துக்கு இனிமேல் வரவே கூடாது, இதுதான் எல்லாரும் எங்களுக்கு பண்ணிட்டே இருக்கிறாங்க ஐம்பது வருஷமான்னு சொல்லிட்டு எல்லாத்துடைய இரக்கத்தையும் வாங்குற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப வந்து நடந்தது தாக்குதல் இனப்படுகொலைன்னு சொன்னா அதுக்கப்புறம் அதை விட நூறு மடங்கா இவங்க பண்ணிட்டு இருக்கிறது அதுவும் இனப்படுகொலையில தான் சேரும். ஆனா அதை பத்தி பேசாம இவங்க வெறும் அடி வாங்கிட்டு சும்மா இருந்த மாதிரியே வந்து சிம்பதி கிரியேட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜோ பைடன் வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, நல்லா ஹெல்ப் பண்ணாரு, அவரும் ஜியோனிஸ்ட் தான், அவர் ஜியோனிஸ்டா இருக்கிறது நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இப்ப அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பிணை கைதிகளையும் மீட்கணும், எங்களுடைய பிணை கைதிகளையும் மீட்கணும், அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், நம்ம சேர்ந்துதான் வந்து செயல்படணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்பதான் நம்மளால பிணை கைதிகளை மீட்க முடியும்னு சொல்லி ஒரு பிட்டை போட்டு வச்சிருக்காரு. பத்தாவதுக்கு இவர் வரும்போது என்ன பண்ணிருப்பாங்க, நிறைய பேர் போராட்டத்துல இருந்திருப்பாங்களா, அவர்களெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, யாரெல்லாம் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வந்து போராடுறாங்களோ அவங்களா கேஸ், கேஸ்னா வந்து ஆண்கள் வந்து பெண்கள் மாதிரி வந்து வேஷம் போட்டுட்டு தான் வந்து செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு தரை குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தி இன்னும் மோசமான ஒரு ரெண்டு மூணு வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணி திட்டியிருப்பாரு. அந்த மாதிரி வந்து அவங்க இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இதுல இன்னொரு விஷயம், இந்த போராட்டம் இந்த ஸ்பீச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்ன ஆயிருக்குன்னா, பாலஸ்தீன ஆதரவாளர்கள் வந்து பாலஸ்தீனத்துடைய கொடியை வந்து மேலே ஏத்திருக்காங்க. அந்த சமயத்துல வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய கொடியை வந்து கீழே போட்டு எரிச்சிருக்கிறதாக ஒரு சர்ச்சை வந்து கிளம்பியிருக்கு. அது ஒரு வீடியோ வெளியே வந்திருக்கு. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, இதை பத்தி வந்து மத்த ஊடகங்கள், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான ஊடகங்கள்லாம் இது வந்து பார்க்கும்போது மொசாட்டுடைய ஆளாகத்தான் இருக்குது, அவனுடைய டி ஷர்ட்ல பார்த்தாவே இஸ்ரேல் சம்பந்தமான சிம்பிள் தான் போட்டிருக்கு, சும்மா வந்து ஒரு பிரச்சனையை கிளப்புறதுக்காகத்தான் இந்த மாதிரியான விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதே போல நாங்க நாலு பேர்த்த மீட்டுட்டு வந்தோம்ல, அந்த நாலு பேர்த்திட்ட நீங்க விசாரிச்சு பாருங்க, அவங்கள பேச வச்சு பாருங்க, அவங்களே வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த நாலு பேர்த்த இவங்க காப்பாத்திட்டு வந்தோன்னுமே காசால இருந்து இவங்க போய் என்ன பண்ணாங்கன்னா, அங்கிருந்து காப்பாத்திட்டு வந்த கையோடவே இவங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுற மாதிரி நல்லாவே ட்ரைனிங் கொடுத்து வச்சிருப்பாங்க. அந்த நாலு பேர்த்தையும் வந்து நெத்தன்யாகு கை காட்டியிருக்காங்க. அதுக்குதான் வந்து பலரும் வந்து ரொம்ப நேரம் கை தட்டிட்டே இருந்தாங்க அந்த நாலு பேர்த்த மீட்டதை பத்தி பேசும்போது. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு கடைசியா யாரையாவது திட்டணுமே, அதுக்குதான் ஐசிஜேவை போட்டு கழுவி ஊத்திருக்காங்க. ஏன்னா ஐசிஜே வந்து இவங்களுக்கு எதிராக தீர்ப்பு கொடுக்குது அப்படிங்கறதுனால அவங்களையும் வந்து இது வந்து நியாயமே இல்லாம நடந்துக்கிறாங்க, அவங்க வந்து அந்த மாதிரி செயல்படுறாங்க, இந்த மாதிரி செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு அவர்களையும் வந்து மோசமான வார்த்தைகள்ல வந்து திட்டிட்டு கடைசியா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த உரையை வந்து முடிச்சிருக்காங்க. இதுல பார்த்தா ஒண்ணு ரெண்டு சின்ன சின்ன சச்சரவான விஷயங்களும் நடந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து ட்ரம்ப், ஜோ பைடன் இவங்களெல்லாம் வந்து நேர்ல சந்திக்கிறதுக்காக இவங்க அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருக்காங்க. அப்பாயின்மெண்ட் போட்டு அவங்களெல்லாம் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி ரிட்டர்ன் வந்து இஸ்ரேலுக்கு வரதா தான் வந்து அவருடைய பிளான். ரொம்ப நாளா ஒரு மாசமா சொல்லிட்டு இருந்தாங்க காங்கிரஸ்ல வந்து உரை நிகழ்த்த போறாருன்னு சொல்லிட்டு. ஒரு வழியா வந்து இன்னைக்கு அந்த உரையும் வந்து முடிஞ்சிருக்கு. பார்க்கலாம் இந்த உரை நிகழ்த்துறதுனால அவங்களுக்கு என்ன நடக்க போகுது, அங்க அமெரிக்காக்கு இதனால என்ன லாபம், அமெரிக்கால இருந்து இஸ்ரேலுக்கு இதனால என்ன லாபம் அப்படிங்கிறதை பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.